அனைவருக்கும் வணக்கம். கடவுள் ஒரு மனிதர்கள்ட்ட பேசும்போது அஹ், அந்த நாட்களிலே தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசுகிறார், பேசி கொண்டிருந்தார். ஸோ இந்த நாட்களிலும் அநேக தேவ மக்களோடு அஹ், பேசுவதற்கு தேவ மனிதர்களை தேவன் பயன்படுத்துகிறார். அது உலகம் அறிந்த உண்மை. ஸோ இந்த நாளிலே நான் வந்து இந்த எரேமியா மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடவுள் சொன்னதை வைத்து நம்மளுடைய வாழ்வில் அல்லது என்னுடைய வாழ்வில் கடவுள் என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். அஹ் இப்போ எரேமியா பதினெட்டாம் அதிகாரத்தில் கடவுள் வந்து எரேமியாட்ட சொல்றாரு, நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ, அங்கே போய் நீ பார்க்கக்கூடிய சம்பவத்தை வச்சு நீ என்ன சொல்லணுங்கிறத நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனும் அதே மாதிரி போகிறான். போகிற இடத்துல குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பான், அதாவது வனைந்து கொண்டிருக்கிறான். அஹ் சொல்றாரு, இதோ குயவன் திரிகையிலே வனைந்து கொண்டிருந்தான். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியானபடி சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறு பாண்டமாக வனைந்தான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உ- எனக்கு உண்டாகி அவர் சொல்றாரு, இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதா? இதோ களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என்னுடைய கைகளிலே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. ஸோ இந்த வார்த்தையை தான் நான் மையப்படுத்தணும்னு ஆசைப்படுகிறேன். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்க வந்து என் கையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறார். இது அவர்களை பார்த்து மட்டுமல்ல, மேபி அவங்களுக்கு டைரக்டா போனாலும் ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கு இதுதான் சரியான வார்த்தையாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் கடவுள் வந்து களிமண் மூலமாக தான் அல்லது மண்ணால தான் செய்- செய்- செய்தார் என்பது தான் நாம் ஆஹ், நம்பக்கூடிய, நாம் அஹ், விசுவாசிக்கக்கூடிய ஒரு க ஒரு கிரியேஷன் தியரியாக இருக்கிறது. ஸோ நாம் அனைவரும் ஆதாம் ஏவாளின் ஏவாளினால உருவாக்கப்பட்டவர்கள். அவர்கள் மண் அவர்கள் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள். எனிவே, இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல மக்களாகிய நாம், மனிதர்களாகிய நாம் அவருடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதுதான் மையம். அப்படி அவருடைய கரத்தில் இருக்கும்போது கெட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்டு அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல சொல்லப்படுகிறது. நிறைய நேரங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்லது மீட்கப்பட்டவர்கள் மறுபடியும் தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் அடிக்கடி தியாலஜிக்கல் எழும்புவது உண்டு. So can a person lose his salvation அப்படின்னு சொல்லி. ஸோ it is possible அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிறது. க- குயவனுடைய கரத்தில் இருக்கும்போது, அவருடைய ஆளுகைக்குள்ளதில் இருக்கும்போது, அவருடைய அரவணைப்பில் இருக்கும்போதே நிறைய நேரங்களில் தவறுகிறார்கள். ஈவன் கெட்டவனுடைய கதையை நாம் பார்க்கும்போது கூட அவன் வெளியில போய் தவறல, வீட்டுக்குள்ள இருக்கும்போதே க அதாவது தகப்பனுடைய சுதந்திரத்தில் அவன் சந்தோஷமா இருக்கும்போது தான் அவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை யோசிக்கிறான். அதாவது வெளியில இருக்கும்போது கூட புத்தி தெளிந்து உள்ள வரணும்னு பா பார்க்கிறான். ஆனால் இங்கே இருக்கும்போது அவனுக்கு அங்கே போகணுன்ட்டு, அதாவது சுதந்திரமா வாழணும், அப்பா விட்டு வெளியே போகணும் அப்படின்ட்டு ஒரு பாவத்திற்குள்ளாக போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருகிறது. ஸோ கரங்களில் இருக்கும்போதே கெட்டு போவது பாசிபிள் அப்படின்னா உண்மையிலே பாசிபிள். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, க கடவுள் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி தூரத்துக்கு போடாம அதை மறுபடியுமாக அவருடைய பார்வைக்கு பிரியமானபடி வணைந்தாருங்கிறதான் இந்த இடத்துல நான் பார்க்கணும்னு ஆசைப்படுகிறேன். ஸோ நிறைய நேரங்களில் நம்ம ஒ- ஒருவேளை தவறிட்டோம், கெட்டு போயிட்டோம், ஆஹ் அல்லது பாவத்தில் விழுந்துட்டோம், பின்வாங்கிட்டோம், பின் என்ன பின்மாறி போயிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி நினைச்ச உடனே நிறைய பேர் அப்படியே இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி போகிறவர்கள் இருக்கிறார்கள். யூதாஸ் காரியோத் அப்படி தான் பண்ணார். அதாவது இந்த இடத்துல feeling sorry and repentance it's entirely different. So feeling சாரினா ஐயோ நம்ம இப்படி இப்படிப்பட்டவரை ஒருத்தரை நம்ம ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே மனம் கசகுறான். ஆனால் மறுபடியும் ஒட்டுவதற்கு பதிலாக விலகி போயிடுறான். ஆனால் பேதுரு வந்து இங்கே மனம் கசந்து அழுவது மட்டும் அல்லாமல் மறுபடியும் வந்து ஒட்டிக்கிறான். ஸோ அதுதான் இங்கே தேவையாக இருக்கிறது. அதே போல் இங்கே இந்த களிமண் வந்து அவருடைய கரத்தில் இருக்கும்போது கெட்டு போகுது. ஸோ அதை அவர் இது என்னடா அது இஷ்டத்துக்கு இப்போ இதாகுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய இஷ்டத்துக்கு கெட்டு போகுதுன்னு சொல்லி தூரத்துக்கு போடாமல் மறுபடியுமாக தன்னுடைய பார்வைக்கு சரியானபடி அல்லது தன்னுடைய பார்வைக்கு மிகவும் பிரியமானபடி ஒரு நல்ல பா மண்பாண்டத்தை அவர் வணங்கிறார் வணைந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை வந்து கடவுள் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்விலும் செய்கிறார். இது உண்மை, நம்ம நம்புறோமோ இல்லையோ அது க- உண்மை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் தவறிட்டோம், விழுந்துட்டோம் அல்லது ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பின்வாங்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது, தொடர்பு வந்து கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மறுபடியும் கடவுள்கிட்ட நம்ம ஒட்டிக்கிறது தான் பெட்டர். ஸோ இங்கே என்ன நடக்குது, கையில் இருக்கும்போதே கெட்டு போயிட்டு, கெட்டு போனதை அவர் தூரத்துக்கு போடாமல் இது மறுபடியும் அதை கெட்டு போவதற்கு காரணத்தை கண்டுபிடிக்கிறார். மேபி குயவன் வீட்டில் நம்ம போய் பார்த்தா தெரியும், அதில் சின்ன கல், சின்ன சின்ன கல்லுகள், அஹ் வைக்கோல், ச- இறகு அல்லது இந்த தொடப்பங்குச்சி ஏதோ ஒன்று கடை இருந்துச்சுன்னா அது சரியான ஷேப்புக்கு வராது. ஸோ அப்படிப்பட்டதெல்லாம் நீக்குகிறார். எது எதெல்லாம் அந்த சரியான பாத்திரம் வராத மாதிரி தடைகளாக இருக்கிறதோ அந்த எல்லா தடைகளையும் அந்த மண்ணுகிட்ட இருந்து நீக்கி ஒரு அழகான பாத்திரமாக வணைகிறார். ஸோ அவருடைய கரத்தில் இருப்பதே ஒரு பெரிய பாக்கியம். அதையும் தாண்டி அதற்கு பிறகு வணையப்படுவது அது இன்னொரு பெரிய பாக்கியம். அவருடைய சைட்ல இருந்து பார்த்தோம்னா அதை கையில வச்சிருக்கிறார் இல்லையா, அதுவே ஒரு பெரிய பாக்கியம். கெட்டு போச்சுன்னு சொல்லி தூர போடாம கையிலே வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய கரங்களில் இருப்பது நமக்கு ஃபியூச்சர் நம்பிக்கையை கொடுக்குது. எதிர்காலத்தை பற்றிய ஒரு திருத்தமான ஐடியா, எதிர்காலத்தை பற்றி ஒரு நம்பிக்கை, எதிர்காலத்தை பற்றி ஒரு நிச்சயம். அதாவது அவருடைய கரத்தில் இருக்கும்போது கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவருடைய கரத்திலே இருந்தோ இருந்தோம் என்றால் நிச்சயமாக அவருடைய பார்வைக்கு, நம்மளுடைய பார்வைக்கு அல்ல, அவருடைய பார்வைக்கு பிரியமானபடி ஒரு நல்ல பாத்திரமாக வணைகிறார் என்பதுதான் இந்த நாளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு சொ- சொல்லி ஆசைப்படுகிறேன். ஒரு சும்மா அது பிக்சர் பிக்சரைஸ் பண்ணி பார்த்தா அழகாக தெரியும், எப்படி ஒரு குயவனுடைய கையில் மண்பாண்டம் இருக்கிறதோ அதே போல் நாம் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். ஸோ அவருடைய சிந்தனையின்படி, அவருடைய எண்ணத்தின்படி, அவருடைய கொள்கையின்படி அவர் நினைக்கிறத அப்படியே கையை வைக்கிறார், அது அப்படியே உருவாகுது. ஸோ அந்த நிலையில நீங்களும் நானும் கடவுள்கிட்ட நம்மை ஒப்பு கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை மறுபடியும் வேறு விதமான ஒரு பாண்டமாக, ஆசீர்வாதமான ஒரு பாண்டமாக நிச்சயமாக வனை வனைவார். Thank you so much.